வணக்கம் தலைமைகளே. பாலைவன பயங்கரவாத நாடுகளில் ஒன்றான சிரியாவை கடுமையாக தாக்கி கொண்டிருக்கும் இஸ்ரேல். சிரியா வந்து நிறைய பேர் வந்து கிறிஸ்தவ நாடுன்னு நினைக்கிறீங்க. சிரியாவை, லெபனானை இந்த இரண்டுமே அரபிய நாடு, ரெண்டுமே அரபு நாடுகள் தான். இங்கே செய்திகள் எப்படி வருது அப்படின்னா, அத்துமீறும் இஸ்ரேல், போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்கும் இஸ்ரேல், அதே போல் வந்து இந்த அரபுகளை, பாலைவன பயங்கரவாதிகளை தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கும் இஸ்ரேல் அப்படின்னு செய்தி வருது. தாக்குவது உண்மைதான். ஆனால் ஏன் தாக்குறாங்கன்னு சொல்லி காரணத்தை, தெளிவான காரணத்தை இங்குள்ள பத்திரிகைகள் குறிப்பிடாமல் இருப்பது ஒரு உண்மையாகவே ஒரு மிக தவறான செயல். இது பின்னணி என்ன, உண்மை என்ன நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். இந்த சண்டை காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த பாலைவன பயங்கரவாத அரபுகளுக்கு வந்து ஒரு சகோதரத்துவத்துடன், ஒரு கருணையுடன், அன்புடன் வாழவே தெரியாது. பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு புரியும். ரொம்ப குறிப்பாக, ரொம்ப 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 முக்கியமாக அங்கு வாழும் சிறுபான்மை மக்களை இவனுக்கு வாழவே விட மாட்டாங்க. பத்திரமா வாழ விடாம அவர்களை கொலை செய்வது, அவர்கள் மேல் வெறியாட்டம் நடத்துவதுன்னு சொல்லி இந்த பாலைவன பயங்கரவாத அரபுகள் வழக்கமாகவே வச்சுட்டு இருப்பாங்க. அதனால தான் அடி வாங்குறது. இதுவுமே அப்படி ஒரு காரணத்தினால் பிரச்சனை வந்து சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் அல்ல, ஒரு சிறுபான்மை மக்களுக்காக களமிறங்கி சிரியாவை அடித்து துவைத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இந்த பின்னணியை பார்க்கறதுனால த்ரூஸ் மக்கள், இதை இவங்களை பற்றி கொஞ்சம் சின்னதாக புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த சண்டை புரியும். த்ரூஸ் மக்கள், இந்த மக்கள் உலகம் முழுவதும் சேர்த்து இது ஒரு ஒரு ஜாதின்னு சொல்லலாம். த்ரூஸ் மக்களை உலகம் முழுவதும் சேர்த்து வெறும் 12 லட்சம் பேர் தான் இருக்காங்க. மிகப்பெரிய தொகையில கோடிக்கணக்கில் வாழ வேண்டியவர்கள் வெறும் 12 லட்சம் தான் இருக்காங்க உலகம் முழுவதும். இதுல அதிகமாக சிரியாவில் வாழ்றாங்க, அதற்கடுத்து லெபனான்ல வாழ்றாங்க, அதற்கடுத்து இஸ்ரேலில் வாழ்றாங்க, அதற்கடுத்து கொஞ்சம் ஜோர்டானில் வாழ்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து தொடர்ச்சியாக இந்த பாலைவன பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டு கொல்லப்பட்டு மிக கடுமையாக கொல்லப்படுவதால் அங்கிருந்து தப்பிச்சு உலகம் முழுவதும் கொஞ்சம் கொஞ்சம் பயந்து வாழ்றாங்க. இவங்களுக்கு எந்த அளவுக்கு பயம் அப்படின்னா, தாங்கள் த்ரூஸ் மக்கள், நாங்கள் த்ரூஸ் வழிபாடு செய்கிறோம் என்று சொல்லுவதற்கே பயம். சொன்னா இந்த பாலைவன பயங்கரவாதிகள் கொல்றாங்கிறதுனால மிக பயந்துகிட்டு அவர்களுடைய அடையாளத்தை மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. வெறும் 12 லட்சம் தான் இருக்காங்க. இதில் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, இந்த த்ரூஸ் மக்கள் மதம் மாற்றம் செய்ய மாட்டாங்க. தங்கள் மதத்துக்கு வந்து ஒருத்தரை வான்னு சொல்லி அந்த மதத்தை பற்றி சொல்லித்தரது, பிற மதத்தை தங்கள் துரூஸ் மதத்தை நோக்கி இழுப்பது அவர்கள் வழக்கமே இல்லை. ஒரே ஒருவரை கூட மத மாற்றம் செய்ய மாட்டாங்க. அதே போல கலப்பு திருமணம் ஆகவே ஆகாது. இந்த துரூஸ் மக்கள் எக்காரணம் கொண்டும் வேறு ஆணையோ வேறு பெண்ணையோ நிச்சயமாக திருமணம் செய்யவே மாட்டாங்க. இது வந்து உலகத்திலேயே இவங்க தான் அதிகம் கலப்பு திருமணம் செய்யாமல் இருக்கிறது. அப்போ இவங்களை கொல்லும் போது இந்த எண்ணிக்கை கணிசமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து கிறிஸ்தவர்களை கொல்றாங்க, இஸ்லாமியர்களை கொல்றாங்க, ஹிந்துக்களை கொல்றாங்கன்னா அந்த மதம் பரப்ப, அந்த மதத்துக்கு பிறர் சேரலாம். இங்கே அப்படி சேரவே முடியாது. அப்போ இந்த இனத்தை அழிந்து வரும் இனம்னு சொல்லலாம், பாதுகாக்கப்பட வேண்டிய மக்கள் சொல்லலாம். ஆனால் அவர்கள் மீது தொடர்ச்சியாக இந்த பாலைவன பயங்கரவாதிகள் இவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக கொல்வது ஒரு பரிதாபத்திற்கு உரிய விஷயம் இது. இந்த துரூஸ் மக்களுடைய மத வழிபாடு கொஞ்சம் மிக பழையது, மிக பழையது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த மத வழிபாடு ஒரு கூட்டு கலவையாக இருக்கும். அதிகமாக கிறிஸ்தவ மக்களை போல இவங்க இருப்பாங்க. கிறிஸ்துவ, இஸ்லாமிய, யூத, ஹிந்து. இந்த ஹிந்து மதத்தில் இருந்து கூட சில பகுதி அவங்களுக்கு போயிருப்பாங்க, ஷேர் ஆயிருக்கும் இந்து மதத்திலிருந்து. அங்கிருந்து இந்து மதத்துக்கு வரல, இந்து மதத்திலிருந்து சில தத்துவங்கள் அங்கே ஷேர் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் கலந்தது தான் துரூஸ் மக்கள். இவங்க பிரிவை எப்படி பிரிவாங்க இஸ்லாமிய மக்கள் அப்படிங்கும்போது, சன்னி இஸ்லாமியர்கள் தான் மிக அதிகம். சன்னி இஸ்லாமியர்கள் நபிகள் வழித்தோன்றர்கள், அவங்க தான் உலகத்தில் மிக அதிகம். உலகம் முழுவதும் உள்ள அனைத்து இஸ்லாமிய அரபிய நாடுகள் சன்னி இஸ்லாமியர்கள் தான். அதற்கடுத்த பிரிவு கணிசமாக இருக்குங்க சியா இஸ்லாமியர்கள். அவங்களுக்கு சில முக்கியமான நாடுகள் இருக்கு. ஈரான், அஜர்பைஜான், பக்ரைன், ஈராக் இதை போன்ற நாடுகள் சியா இஸ்லாமியர்கள், அவங்க கணிசமான மக்கள் தொகையில் வாழ்றாங்க. அதற்கடுத்த பிரிவு தான் இந்த துரூஸ் மக்கள், இஸ்மாயிலிசம் சொல்லுவாங்க. இவர்களுக்கு எந்த நாடும் கிடையாது. இவங்களுக்கு நாடும் கிடையாது, ஒரு பாதுகாப்பும் கிடையாது, ஒரு பலமான எண்ணிக்கையும் கிடையாது. அழிந்து வரும் பாதுகாக்கப்பட வேண்டிய இனம். இவங்க வந்து இவங்க மேலே ஏன் இவங்களுக்கு கோபம் அப்படின்னா, இந்த சன்னி இஸ்லாமியர்களுக்கு ஏன் கோபம்னா, இவங்க நபிகள் நாயகத்துக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. நபிகள் நாயகத்தை ஏற்றுக்குவாங்க, ஆனால் பெரிய முக்கியத்துவம் அவருக்கு அல்ல. இவங்க வந்து 5 நேர தொழுகை கட்டாயங்கிறத ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. மெக்காக்கு பயணம் செல்வது இவர்களுக்கு விலக்கு, மெக்காக்கு இவங்க போகவே மாட்டாங்க. ரமதான் நோன்பு இவங்களுக்கு கிடையவே கிடையாது. சுருக்கமாக சொன்னால் இந்த நபிகள் நாயகம் சொன்னதை எதுவுமே இவங்க பின்பற்றுறதில்லை. அதனால இவங்களுக்கு மிகப்பெரிய கோபம் பிற இஸ்லாமிய மக்களுக்கு. இன்னும் முக்கியமானது, குரானை விட ஹிக்மா அப்படிங்கிற மத நூலை இவங்க வச்சிருப்பாங்க. குரானுக்கான முக்கியத்துவம் இருக்கு, ஆனால் அதை காட்டிலும் ஹிக்மாங்கிற புனித நூல் இவங்களுக்கு உண்டு. உலகத்திலேயே மிக சிறந்த தத்துவார்த்தமான மத நூல் ஹிக்மா. அவங்க அது யாருக்கும் கொடுக்கறதில்ல, பரப்புறதில்ல, அவங்களோட வச்சிருக்காங்க. இதெல்லாமே தான் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய கோபம் இவங்க மேல.
இவங்களுடைய ட்ரீ, இவங்களுடைய மரம் எப்படி இவங்க வந்தாங்கன்னு பார்த்தா, இந்த ஹிந்து மக்களை தவிர பிற இந்த நாலு மதமுமே கிட்டத்தட்ட ஒரு மரத்திலிருந்தே வந்திருப்பாங்க. முதல்ல வந்து இவங்களுடைய முக்கியமாக ஆதாம், முதல் மனிதன் சொல்கிறாங்க ஆதாம், அதற்கப்புறம் நோவா, அதற்கப்புறம் ஆபிரகாம், அதுக்கப்புறம் மோசஸ். இந்த நான்கு பெரிய தலைகளோட யூத மதம் நின்று போயிடும். இந்த நாலு பேருமே யூத மத நூல்களிலும் யூதர்களிலும் மிக முக்கியமானவர்கள். இது இவங்களை பின்பற்றுபவர்கள் யூத மக்கள். அதற்கடுத்து அந்த வரிசையில் வருபவர் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்தவ மக்கள் ஏற்றுக்குவாங்க, யூத மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இது ஐந்தாவது வருகின்ற முக்கிய நபர். இது இவரை பின்பற்று பூராமே கிறிஸ்தவ மக்கள். ஆறாவது வருபவர் நபிகள் நாயகம். நபிகள் நாயகத்தை வழித்தோன்றல்கள் தான் அரபியர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள். கிறிஸ்தவ மக்கள் வந்து இயேசு கிறிஸ்துவோட நின்றுக்குவாங்க. யூத மக்கள் வந்து ஆதாம், நோவா, ஆபிரகாம், மோசஸோட நின்றுக்குவாங்க. இந்த இஸ்லாமிய மக்கள் வந்து முகமது நபியோடு நிற்பாங்க. ஆனால் அதுக்கடுத்து இஸ்மாயிலி இமாம் முகமது இபின் இஸ்மாயில், இவர் வந்து நபிகள் நாயகத்துக்கு அடுத்து இவரை தான் இந்த த்ரூஸ் மக்கள் முக்கியமாக பார்ப்பாங்க. இதுதான் பிரச்சனை. ஆனால் இவங்கெல்லாம் ஒரே வழித்தோன்றல்கள் தான், ஒரு ட்ரீ தான். யூதம், கிறிஸ்துவம், இஸ்லாம், த்ரூஸ் ஒரு ட்ரீ முன்னாடி தான் ஆதாம்லேருந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இந்த கிறிஸ்துவ மக்கள் யூத மக்களோட சேர்ந்துக்கிறாங்க சண்டைகள் பிரச்சனை எப்போ? ஏன் இஸ்லாமியர் கூட அந்த சண்டையில சேர்றதில்லை அப்படின்னா, இயேசு கிறிஸ்து வரைக்கும் ஜாதி ஒன்று. இயேசு கிறிஸ்து, அதுக்கு முன்னாடி இருக்கிற மோசஸ், ஆபிரகாம் இவங்கெல்லாம் யூத ஜாதி. அவங்க யூதர் வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்காட்டியுமே இயேசு கிறிஸ்து யூத ஜாதியை சேர்ந்தவர். அதனால ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யூத மக்களும் கிறிஸ்துவ மக்களும் ஒன்றா நிற்கிறாங்க. ஏன்னா ஜாதிகள் அங்கே ஒன்று. முதல்ல இந்த ஆதாமுக்கும் நோவாக்கும் ஜாதி சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் ஆபிரகாம், மோசஸ், இயேசு கிறிஸ்து யூத ஜாதி. அதனால இவங்களாம் ஒன்றா இருக்காங்க. அதுக்கப்புறம் முகமது நபி வந்து முற்றா வேறுபட்டுறார். அவர் யூத ஜாதி கிடையாது, இஸ்ரேல் கிடையாது, அவர் அரபிய ஜாதி, அங்கே வந்துடுறாரு. அதனால அவங்க தனியாக அவங்களுடைய வழிபாட்டு முறை மற்ற பழக்க வழக்கங்கள் எல்லாமே தனியாக இருக்கு. சரி, ஹிந்து மதத்திலிருந்து இந்த துரூஸ் மதத்திற்கு சில பகிரப்பட்டிருக்கு, ஷேர் பண்ணியிருக்குன்னு சொல்லி உலகளவில் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, ஒருவனே தெய்வம் அப்படிம்பாங்க. துரூஸ் மற்றும் ஹிந்து மக்கள் ஒருவனே தெய்வம். அதற்கடுத்து முக்கியம், இதுதான் ரொம்ப முக்கியம், சொர்க்கம் நரகம் என்று ஒன்று கிடையாது, ஆனால் மறுபிறவி உண்டு. தங்களுடைய செய்கைக்கு தக்க மறுபிறவி உண்டுன்னு நினைக்கிறவங்க ஹிந்து மக்கள். இந்த கருத்து தான் துரூஸுக்கு போயிருக்கு அப்படிம்பாங்க. மூன்றாவது இங்கிருந்து போனது வந்து ஸ்டே காம் அப்படிம்பாங்க, இந்து மக்கள் இருந்து போனது. அதாவது அந்த செய்கைக்கு தக்க பலன் கிடைக்கும். கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்குவார், நீ அமைதியாரு, எந்த வம்பு தும்புக்கும் போகாத, ஸ்டே காம். இது வந்து இந்த ஹிந்து மக்கள்கிட்ட த்ரூஸ் மக்களுக்கு போயிருக்கு அப்படிம்பாங்க. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று, இதுவுமே இந்து மதத்தில் போயிருக்கும்பாங்க, ஆணும் பெண்ணும் சரிக்கு நிகர் சமானம், சரிக்கு சரியாக இருப்பாங்க. இது கிறிஸ்தவத்திலையும் உண்டு, யூதத்திலையும் உண்டு. ஆணும் பெண்ணும் சரிக்கு சரியாக மதிப்பு கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த புர்கா அது கிடையாது. அதுக்கு பதிலாக வேற ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். மற்றபடி புர்கா முழுதாக வந்து பெண்களை அவங்க மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் தான் இவங்களுக்கு ஒரு இந்த வித்தியாசங்கள். இதுதான் த்ரூஸ் மக்கள். இவங்களை இஸ்லாமியர்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து வேறுபடுத்தி இருப்பதால, நபிகள் நாயகத்தை ஏற்றுக்காததால, அதிகமாக மதிப்பு கொடுக்காததால, குரானை மதிக்காததால அதிகமாக கொலை செய்யப்பட்டு இப்போ வெறும் 12 லட்சம் உலகம் பூரா இருக்காங்க. இனியாவது இந்த 21வது நூற்றாண்டிலாவது, இந்த நவநாகரிக காலத்திலாவது இவங்க நிம்மதியாக ஒரு அமைதியாக வாழணும். அதான் எல்லாத்தோடைய விருப்பம். இவங்களை பற்றி கேட்டால் எல்லாத்துக்குமே புரியும். ஏன்னா மற்ற கம்யூனிட்டிலாம் பெருசு. ஹிந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாமிய மக்கள்லாம் மிகப்பெரிய 100 கோடிக்கு மேலே இருக்க மக்கள் தொகை உள்ள மதங்கள். யூத மக்களுமே 1 கோடி 40 லட்சம் பேர் இருப்பாங்க. இவங்க தான் வெறும் 12 லட்சம் மட்டுமே இருக்காங்க. அவர்களை போய் கொல்வது கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். எந்த மனிதாபம் படைத்த மனிதனும், ஒரு மனிதாபம் படைத்தவன், ஒரு சகோதரத்துவத்துடன் இருப்பவன் நிச்சயமா இந்த ஒரு சின்ன தொகையுள்ள மக்களை கொல்லவே மாட்டான். உதாரணத்துக்கு சொல்றாங்க, ஒரு சின்ன கூட்டம் வந்து இந்தியாவில் இருந்தாங்கன்னா நம்ம அவங்களை வந்து பாதுகாப்போம். அழிந்து வரும் இனம், இவங்களை பாதுகாக்கணும்னு ஒரு எண்ணம் வந்து நமக்கு வரும். ஆனால் அவர்களை போய் சிரியா தொட்டது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் அமைஞ்சது. இதற்கு முன்னால் வந்து சிரியாவில் வந்து ரஷ்யாவுடைய ஆதரவு பெற்ற பாசர் அல் ஆசாத் ஆட்சி பண்ணார். அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா ஆட்சி பண்ணார். 50 வருஷத்துக்கு மேலே ஆட்சி பண்ணாங்க. சகோதரத்துவத்துடன் சிறுபான்மை மக்கள் நடத்தினாங்க. குறிப்பாக துரூஸ் மக்களை போற்றி பாதுகாத்தாங்க. அப்பிரச்சனையே இல்லை. இவர் விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறது வந்து அகமது அல் சாரா, முன்னாள் ISIS பயங்கரவாதி தலைவன், மிகப்பெரிய படுகொலை பண்ணவன். இவன் வந்து சன்னி இஸ்லாம் பிரிவை சேர்ந்தவன். அதாவது அதிகமாக வாழ்றாங்க இல்லையா, சன்னி இஸ்லாம். சன்னி இஸ்லாம் கூட சொல்ல முடியாது, அதில் வந்து எக்ஸ்ட்ரீம்ஸ் இவங்களாம், மிகப்பெரிய அடிப்படைவாதிகள் இவங்கெல்லாம். ISIS வந்து வந்தான். ISIS முற்றாக நசுக்கப்பட்ட பிறகு, கொலை செய்யப்பட்ட பிறகு இவன் வந்து HTSன்னு ஒரு இயக்கத்தை ஒரு பயங்கரவாத இயக்கத்தை இவன் ஆரம்பிச்சான். ஹயத் தஹ்ரீர் அல்ஷாம் சொல்லி பேர். இவங்க வந்து சிரியாவில் வந்து தனியாக நாடு வேணும்னு போராடினாங்க. ஒரு கட்டத்தில் பாசர் அல் ஆசாத்தை விரட்டி அடிச்சுட்டு அந்த சிரியாவை மொத்தமாகவே பிடிச்சுக்கிட்டாங்க, அந்த துரூஸ் இருக்கும் பகுதி உட்பட.
இவன் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் வந்து இனிமேல் நல்லபடியாக ஆட்சி கொடுப்பேன், இந்த சிறுபான்மை மக்களை பாதுகாப்பேன், கொல்ல மாட்டேன்னா வாயில சொன்னா, ஆனால் நீண்ட காலம் இவர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. இந்த அடிப்படைவாதிகள் ஒரு முறை பயங்கரவாதி, அவன் திரும்பவும் பயங்கரவாதியாக இருப்பான்னு சொல்லி போன வாரம் இவன் நிரூபிச்சான். இவன் வந்து ஆட்சியை பிடிச்சோடனே முதன் முதல் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தவர்கள் ஐரோப்பிய நாடுகள். வரிசையாக போட்டி போட்டு அங்கிருந்து விமானத்தில் வந்து இவனுக்கு வந்து கையை கொடுத்து இவனை வந்து ஒரு பெரிய ஆளை வளர்த்தி விட்டவர்கள் ஐரோப்பியர்கள். இவனுக்கு எப்பவுமே இந்த பிரச்சனைக்கு காரணமாக இந்த ஐரோப்பியர்கள் தான் இருக்காங்க. அதற்கடுத்து இவனுக்கு வந்து ஆதரவு கொடுத்தது அமெரிக்கா. மிகப்பெரிய ஆதரவு. இவனை வந்து வருகை புரிய வச்சு ட்ரம்ப் எல்லாம் சந்திச்சு இவனை பெருசாக புகழ்ந்து பாராட்டினாங்க. அப்பவே வந்து இஸ்ரேல் வந்து மிக கடுமையாக மிக சரியாக பதிவு பண்ணாங்க. ஒரு முறை பயங்கரவாதி அவன் எப்பவும் பயங்கரவாதியாக இருப்பான், ஒரு முறை அடிப்படைவாதியாக இருக்கிறவன் அவன் எப்பவுமே அப்படிதான் இருப்பான், மக்களை கொன்று பழகிட்டான், இவன் திருந்த மாட்டான், நீங்கள் தேவையில்லாத ஆதரவு கொடுக்குறீங்க. இவன் வந்து இவனுடைய தாடியையும் மீசையையும் அந்த உடையையும் ட்ரிம் பண்ணிட்டான். தாடி மீசை உடையை ட்ரிம் பண்ணிக்கிட்டு இப்போ கோட் ஷூட் மாட்டியிருக்கிறான். உண்மையாக இவன் ட்ரிம் பண்ண வேண்டியது, அதாவது இவன் வந்து செதுக்க வேண்டியது அவனுள் இருக்கிற பயங்கரவாதத்தை தானே ஒழிய இந்த உடைகள் தாடியில் நீங்கள் அவனை ஏமாந்து அவனுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுக்குன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது அப்படியே சரியாக போச்சு. போன வாரம் என்ன பண்ணான்னா, இந்த அகமது அல் சாராவுடைய ஆசி பெற்ற ஒரு அடிப்படைவாத பயங்கரவாத மக்கள், பழங்குடி மக்கள், பெத்யுனின் கம்யூனிட்டிம்பாங்க, பெத்யுனின் பழமைவாத மக்கள் அவர்களும், அதுக்கப்புறம் இந்த சிரிய அரசு படை, இப்போ இருக்கிற இந்த அகமது அல் சாராவுடைய ஆசி பெற்ற வேற பயங்கரவாத இயக்கங்களும் சேர்ந்து இந்த துரூஸ் மக்கள் வாழும் பகுதிக்கு உள்ள புகுந்துட்டாங்க. இந்த துரூஸ் மக்கள் வந்து அந்த சிரியாவுடைய தெற்கு பகுதியில் சுவைதாங்கிற பகுதியில், சுவைதாங்கிற ஏரியா, இன்னும் அந்த இருக்க ஏரியாவில் அதிகப்படியாக பயந்து வாழும் மக்கள் அவங்க. அங்கே அந்த கிராமங்களுக்குள் நகரங்களுக்குள் இந்த பயங்கரவாதிகள், அடிப்படை பயங்கரவாதிகள் உள்ளே போயிட்டாங்க. சிரியா, அதுக்கப்புறம் வந்து இந்த சுவைதா, இந்த துரூஸ் மக்கள் வாழும் பகுதி, அதற்கடுத்து இஸ்ரேல் வரும். இஸ்ரேலுக்கு ஒட்டி இந்த துரூஸ் மக்கள் வாழ்வாங்க சிரியாக்குள்ள. அதுக்கப்புறம் தான் சிரியா, அந்த சன்னி இஸ்லாமியர்கள் வாழ்வாங்க. இவனுக்கு உள்ள பூந்து இனப்படுகொலையை ஆரம்பிச்சாங்க. இது அதான் ஒரு முறை அடிப்படைவாதி மக்களை கொன்று பழகணும் அப்படியே தான் இருப்பான். ஒரு வாரம் ஒரு 2-3 நாள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. படுகொலை, ஏகப்பட்ட படுகொலையை அதுக்குள்ளே போய் பண்ணாங்க. அப்போ வந்து இவங்களை தடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இந்த சிரிய அரசு படை, இந்த அக்மத் அல் சாராவுடைய அரசு படை, அவனுங்களும் உள்ள வந்துட்டு அவனும் இந்த பயங்கரவாதிகளோட சேர்ந்துட்டு, இவனுங்க எல்லாம் பயங்கரவாதி தான், உடை தான் ஒவ்வொருத்தனுக்கும் வேற மாதிரி இருக்கும், இவனோட சிந்தனை எல்லாம் ஒன்று தான். அவனுங்களும் சேர்ந்துக்கிட்டு அந்த அப்பாவி மக்களை, துரூஸ் மக்களை ரொம்ப கொன்னாங்க. இதில் ஒரு வீடியோ மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளான வீடியோ, இது அவனுங்களே தான் எடுத்து அவங்களே தான் போட்டாங்க.
அந்த த்ரூஸ் மக்கள்கிட்ட வந்து ஒரு தலைவர் இருந்தார், ஒரு 80 வயது முதியவர். அவர் வந்து அமைதி பேச்சுவார்த்தையில் அடிக்கடி செல்பவர். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது அவர் தான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு போய் சண்டையில் வந்து விலக்கி சமாதானம் பண்ணுவார். அவருடைய பேர் வந்து துரூக் ஷேக் மர்ஹித் சகாயினி, இது அவருடைய பெயர். 80 வயது முதியவர். இவரை கடத்தி கொண்டு போய் இந்த குண்டர்கள், இந்த தின்னு தின்னு குண்ட இந்த ஒரு மலை மாடுகள் போல இருக்க குண்டர்கள் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இந்த 80 வயது முதியவரை தனியாக நிப்பாட்டி அவருடைய தாடியையும் அவருடைய மீசையையும் முழுக்க மலித்தெடுப்பதை வீடியோ எடுத்து அதற்கப்புறம் மிக பரிதாபமாக பொது வெளியில் கொண்டுட்டாங்க அவரை. அதை வீடியோ எடுத்து அது வலைதளம் பூரா அங்கே பரவிடுச்சு. மிக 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 ஒரு கொடூரமான வீடியோ. அநேக மக்கள் அங்கே கொன்னாங்க, அதனால் வீடியோ பதிவாக வரல. ஆனால் இந்த பெரியவர், ஒரு 80 வயது ஒரு மதிக்கத்தக்க மனிதாபமுள்ள கருணையுள்ள மனிதரை இத்தனை குண்டனுங்க, ஒரு வயசு பையில 25-30 வயசு இருக்கு, பன்னி மாதிரி இருக்கானுங்க, பெரிய பன்றிகளாட்ட இருந்துக்கிட்டு இந்த பெரியவரை மீசையை மலித்து தாடியை முழுக்க வலுக்கட்டாயமாக மலித்து அவர் பரிதாபமாக பார்க்குறார். அவரோட பார்வை எனக்கு இப்போ வரைக்கும் என் கண்ணுக்குள் நிற்குது. அவர் அந்த கேமரா எடுக்கிறத ரொம்ப பரிதாபமாக பார்க்குறார். இதுக்கு ஒரு 700 கோடி மக்கள் உலகம் பூரா வாழ்றீங்க, ஒரு சின்ன இனம் நாங்கள், இது வரைக்கும் ஏகப்பட்ட படுகொலை சந்திச்சிட்டோம் நாங்கள், எங்களை வந்து கொல்றான், நீங்கள் யாருமே தடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி அவருடைய பார்வை மிக பரிதாபமாக இருந்தது. அவருடைய தாடியும் அவருடைய மீசையும் அவருடைய அடையாளம் மற்றும் அவருக்கு பிடிச்சிருக்கு. அதை மலிக்கும் போதே அவர் செத்து போயிருப்பார் மனதளவில், அவ்வளோ பரிதாபமாக பார்த்தார். அதுக்கப்புறம் உயிரற்ற சடலம் கிடைச்சது. இன்னைக்கு அவர் வந்து செத்துட்டார்னு அறிவிச்சாங்க. இந்த வீடியோ மிகப்பெரிய கொந்தளிப்பை உலகம் முழுவதுமே கொடுத்து, குறிப்பாக இஸ்ரேல் கொடுத்தது. இந்த துரூஸ் மக்கள் வந்து இஸ்ரேலை நம்பி இருப்பாங்க. அவங்க எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு எல்லை நாங்கள் சிரியாக்குள்ளே இருந்தாலுமே எங்கள் எல்லையில் நீங்கள் இருக்கீங்க, எப்பொழுதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் தான் காப்பாற்றுன்னு சொல்லி இந்த இஸ்ரேல் மக்களுடைய பாதுகாப்பின் கீழே இருந்தவங்க. ரெண்டாவது வந்து இந்த மக்கள் கொல்லப்பட்டு அந்த இடத்துக்கு சிரியாவுடைய சன்னி இஸ்லாம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அவங்க வந்துட்டாங்கன்னா அது இஸ்ரேலுக்கு இன்னும் பிரச்சனையாகும். அதனால் இஸ்ரேல் இராணுவம் நடவடிக்கையில் இறங்குச்சு. தரைப்படையே அனுப்பலை, ஆனால் விமானப்படையை அனுப்பி 2 நாள் ஒரு நல்ல காட்டு காட்டினாங்க சிரியாவுக்கு. மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. முதல் நாளில் மட்டும் 160 இலக்குகளுக்கு குண்டை போட்டாங்க. 160 பெரிய இலக்குகள், அந்த சிரிய இராணுவம் சார்ந்த இலக்குகள் தகர்க்கப்பட்டது. அதில் முக்கியமான ஒன்று சிரியாவுடைய இராணுவ தலைமையகம், டிஃபென்ஸ் ஹெட் குவார்ட்டர், அவங்களுடைய தலைநகரில் இருக்கு. அதை சொல்லியே அடித்தாங்க. உங்களுடைய வாயிற்பகுதியை முற்றாக தகர்க்கிறோம், இதுக்கு மேலே நீ வாலாட்டினேன்னா அந்த மக்கள்கிட்ட அந்த ஹெட் குவார்ட்டர் நிச்சயமாக இருக்காது, உன்னுடைய அதிபர் தங்கியிருக்கும் மாளிகை அதுவுமே முற்றாக இருக்காதுன்னு சொல்லி அந்த டிஃபென்ஸ் ஹெட் குவார்ட்டரை அடிச்சு காமிச்சாங்க. அது வந்து லைவ்லேயே அது அடிக்கும்போது செய்தி வாசிக்க வாசிக்க அது பதிவாச்சு. அதுக்கப்புறம் அந்த அவனுடைய அதிபர் இந்த அகமத் அல் சாரா வசிக்கும் மாளிகையோட ஒரு சிறிய பகுதி இடிச்சு காமிச்சாங்க. உள்ள வந்திருக்க ஒவ்வொரு அத்தனை பேருமே இப்போ இந்த த்ரூஸ் மக்கள் வந்து ஏரியாவுக்கு வந்திருக்க அத்தனை பேருமே கிட்டத்தட்ட 2000 பயங்கரவாதிகள் வந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. வெறியாட்டமானது. ஒருத்தன் இல்லாம பின்வாங்கி போயிடணும், ஒருத்தன் இங்க உள்ள இருக்கக்கூடாது. ஒருத்தன் இருந்தாலுமே நாங்கள் சிரியா போட்டு அடிச்சுக்கிட்டே கிடப்போம், தேவைப்பட்டால் தரைப்படியே அனுப்புவோம்னு சொல்லி மிகப்பெரிய தாக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. வந்து அமெரிக்காவும் ஐரோப்பாவும் வந்து இஸ்ரேல் அடிச்ச பிறகு என்ன சொல்றாங்கன்னா, அடிப்பதை நீங்க நிறுத்துங்க, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போறோம், அவங்கள வந்து பின்வாங்க சொல்ற அந்த ஏரியா விட்டு அப்படிங்கும்போது இஸ்ரேல் ஒரு அழகான வார்த்தையை சொன்னாங்க. அந்த மக்கள் இஸ்ரேல் ஓன் மைனாரிட்டின்ட்டாங்க. இஸ்ரேலுக்கு சொந்தமான சிறுபான்மை மக்கள், நீங்க யாருமே தலையிட வேணாம், அமெரிக்கா வர வேண்டாம், ஐரோப்பியா வர வேணாம், நிச்சயமா நாங்க சிரியாவை அடிப்போம். அரசு கட்டிட தலைமையகம், அந்த அரசுக்கு சேர்ந்த கட்டிடங்கள், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட கட்டிடங்கள் எல்லாத்தையும் அடிச்சு தகர்ப்போம்னு சொன்னாங்க. இந்த ஒரு நாள் தாக்குதல் மட்டும், இந்த 160 200 குண்டு விழுந்ததில் மட்டுமே அந்த சிரியா தரப்புல 20 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பொதுமக்கள் எண்ணிக்கை மிக அதிகம், கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக இன்னும் குண்டு விழுந்துட்டு இருக்கு. அவருடைய விமான முப்படை தளபதி இஸ்ரேலுடைய ஏஆர் ஜமீர் அப்படிம்பாங்க, ஒரு சிறுபான்மை மக்கள் கொல்லப்படுவதை பார்க்கும் அளவுக்கு, அதை அவங்க கொல்றதை பார்க்குற அளவுக்கு வீரமற்றவர்கள் நாங்கள் கிடையவே கிடையாது. நாங்களும் சிறுபான்மை மக்கள் தான், ஒரு காலத்தில் எங்களையும் இப்படி கொன்னாங்க. அதனால நாங்கள் பார்த்து கொண்டு கோழைத்தனமாக இருப்ப மட்டும் நினைக்காத, ஒரே ஒருத்தன் அந்த துரூஸ் மக்கள் ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, அத்தனை பேருமே வெளியே போயிடு, இல்லாட்டி முற்றாக சிரியாவை அழிப்பா பண்ணாங்க. சிரியாவை பிடிப்பது என்பது இங்க இருக்க பாலைவன பயங்கரவாத பதர்களுக்கு தெரியாது. ஒரு 4 மணி நேரம் போகுது இஸ்ரேலுக்கு. தரைப்படை அனுப்புனாங்கன்னா 4 மணி நேரத்தில் மொத்த சிரியாவையும் பிடிச்சு அவங்க தலைநகரம் டமாஸ்கஸ் மாங்க, அங்கே இஸ்ரேல் கொடியை ஏற்றி அவனுடைய இந்த தங்கும் மாளிகை, அவங்க அதிபர் தங்கும் மாளிகை, பாதுகாப்பு கட்டடங்கள் எல்லாமே தரை மட்டமாக்கிடுவாங்க. ஒரு 4 மணி நேரம் போதும். அதனால் தேவையில்லாமல் இந்த சிறுபான்மை மக்களோட விளையாடுவதை இந்த பாலைவன பயங்கரவாத அரபுகள் நிறுத்திக்கொள்ளணும். நிச்சயமாகவே நான் இஸ்ரேலை பாராட்டுறேன். ஒரு வயதான மனிதரை இவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க, பெண்களை கொடுமைப்படுத்துறாங்க. மிக அழகாக அவங்க முப்படை தளபதி பதிவு பண்ணார் ஏஎல் ஜமீர். ஒரு சிறுபான்மை மக்கள் கொல்லப்படுவதை, துன்புறுத்தப்படுவதை பார்க்கும் அளவுக்கு ஆட்கள் நாங்கள் இல்லை, உங்களை காலி பண்ணி தரமட்டம் பண்ணிடுவோம் பண்ணார். இப்போ என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு பின்வாங்கிட்டு இருக்கானுங்க. உள்ள வந்த பயங்கரவாதிகள் 2000 பேருமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணிக்கையில் பின்வாங்கி போயிட்டு இருக்காங்க சிரியாக்குள்ள. இஸ்ரேலுடைய தரைப்படை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அந்த எல்லைக்கு தரைப்படை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவன் வெளியே போகல அப்படின்னா நிச்சயமா சிரியாக்குள்ள இஸ்ரேல் போகும். இதுதான் இதோட பின்னணி. சிரியா தாக்கப்படுது, சிரியா தாக்கப்படுது, இஸ்ரேல் போய் அடிக்கிறாங்க, சேவ் சிரியா, அப்புறம் அத்துமீறும் இஸ்ரேல்னா காரணத்தை பார்க்கணும். ஒரு சின்ன கூட்டம், அழிக்கப்பட்ட கூட்டம், கொஞ்சம் அவங்க அந்த கொஞ்சம் மக்கள் வாழக்கூடாதா? ஒரு பரிதாபமான முதியவர், 80 வயது நேர்மையான 80 வயது முதியவர், உலகம் பார்க்க பார்க்க வீடியோ எடுத்து தாடியை மீசையை மலித்து கொல்றான் அப்படின்னா இவனுங்கெல்லாம் எந்த அளவுக்கு அடிப்படை சிந்தனை, பயங்கரவாத சிந்தனை இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிறுபான்மை மக்கள் வாழ்வதே இவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. நிறைய பேர்த்துக்கு இங்கே நீங்கள் புரியறதில்ல. எப்போ பார்த்தாலும் இஸ்ரேலை திட்டுறீங்க. உண்மையாகவே நிச்சயம் பாராட்டுறேன். இன்னும் பெரிய தாக்குதலை, தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் அவனுக்கு மேலே நடத்தணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். இன்னைக்கு புதுசாக சொல்லியிருக்காங்க, ஃபார் ரைட் மினிஸ்டர்பாங்க, ரொம்ப ஒரு அடிப்படைவாதம் நிறைந்த அமைச்சர் இஸ்ரேலில், இட்டமார் பென்கவீர் அப்படிங்கிறாங்க. பென்கவீர் அவர் என்ன சொல்றாருன்னா, இவன் திருந்தவே மாட்டான், இந்த அகமத் அல் சாரா, இந்த ISIS எண்ணம் அவனுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு, நம்ம தினந்தோறும் இவனை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, இவன் இரவுல வந்து ஆள் அனுப்பி இந்த சிறுபான்மை மக்களை கொல்றானா இல்லையான்னு பார்க்க முடியாது, ஆதலால் அவனை கொன்றுவோம், சூட்டோட சோடா இந்த சண்டை நடந்துட்டு இருக்க சூட்டோடைய அவனையும் கொன்னுட்டோம்னா அங்கே இந்த பிரச்சனை இருக்காது, வேற யாராவது ஆட்சிக்கு வரட்டும், அந்த ஆட்சி சிறுபான்மை மக்களை பாதுகாக்கும் ஆட்சியாக மாறும், இவனை கொல்லுவோம் இன்னைக்கு அப்படிங்கிறாரு. அவனை கொல்வது, இந்த அகமத் அல் சாராவை கொல்வது, அந்த சிரியாவை தரைமட்டம் பண்ணுவது, அதிபர் மாளிகை இடிப்பது, அவங்க இராணுவ தலைமையகத்தை தரைமட்டம் பண்ணுவது எல்லாமே இந்த சிறிய பயங்கரவாதிகள், பாலைவன பயங்கரவாத அரபுகள் அந்த சிறுபான்மை மக்கள்கிட்ட நடந்து கொள்வதை வைத்து இருக்குது. இதுதான் இதோட உண்மையான பின்னணி. எல்லாம் வந்து இஸ்ரேல் வம்புக்கு போதுன்னு நினச்சிக்கிங்க, அப்படிலாம் இல்லை. சிறுபான்மை மக்கள் எங்கிருந்தாலும் பாதுகாக்கணும். அது நமக்கு அந்த எண்ணம் வரும். அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு இப்போ வரைக்கும் அந்த அந்த பெரியவரோட கண் எனக்குள்ளே நின்றுக்கிட்டே இருக்கு. இத்தனை கோடி மக்கள் இருக்குமே, 700 கோடி மக்கள் இருக்கும்போது ஒரு சின்ன கூட்டத்தை பாதுகாக்க தவறிட்டோங்கிற ஒரு குற்ற உணர்வு நம்மகிட்ட எனக்கு அந்த அவரோட பார்த்தாவே எனக்கு தோணுது. அதனால் இஸ்ரேல் செய்யும் காரியத்தை சிறுபான்மை மக்களை பாதுகாக்கும் நாம், குறிப்பாக இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் இஸ்ரேல் உடன் இணைந்து அவர்களுக்காக இணைந்து குரல் கொடுங்க. நன்றிகள்.